மாதேஷ் தன் சித்தியின் கொடுமைகளோடு தினம் தினம் போராடிக் கொண்டே வாழும் பத்து வயது சிறுவன். மாதேஷின் அப்பாவுக்கு இது தெரிந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையை நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதால் அவருடைய இரண்டாவது மனைவியின் பேச்சுக்களை கொஞ்சம் பொறுத்து கொண்டே வாழ்க்கையை நடத்தி வந்தார். மாதேஷ் அவனுடைய படுக்கையை அவனேதான் எடுத்து வைக்க வேண்டும், அவனேதான் துணி துவைத்துக் கொள்ள வேண்டும், அவனாகச் சென்றுதான் சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டும், தட்டையும் அவனாகத்தான் கழுவி வைக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்டலின் வாழ்க்கையைப் போல் அவன் வாழ்ந்து வந்தான். ஒவ்வொரு நேரம் தாய் பாசத்திற்காக அவன் ஏங்கும் பொழுது தன் அம்மாவின் போட்டோவை எடுத்து வைத்து பார்த்து அழுது கொண்டே இருப்பான். அவன் தன் அம்மாவின் போட்டோவை பார்த்து அழுவதற்கு கூட அவனுக்கு சுதந்திரம் இருக்காது. நீ உங்க அம்மா போட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்க, யாராவது வந்து பார்த்தா நான் தான் உன்னை அடிச்சு அழுக வச்சேன்னு நினைப்பாங்க. எல்லாம் பார்த்தும் உங்க அப்பனுக்கு உனக்கும் நான் தான் கெட்டவளா தெரிகிறேன். என் தலையெழுத்து உங்க குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எவ எவ பெத்த பிள்ளைக்கோ நான் உட்காந்து பணிவிட பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று அவனை பார்த்து முறைத்து கொண்டே ஜாடையாக பேசும் பொழுது பிஞ்சு மனது வருத்தப்பட்டு அப்படியே தன் அம்மாவின் போட்டோவை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு வெளியே மெதுவாக நடந்து சென்றான். மாதேசின் அப்பா வீட்டில் இல்லாத நேரம் இதுபோன்றுதான் வழக்கமாக நடப்பதால் அவன் அதை வெளியில் சென்று சமாளித்து வந்தான். நடப்பதெல்லாம் தன் அப்பாவுக்கும் தெரியும் என்பதால் தினம் தினம் நடப்பதையெல்லாம் அவன் அப்பாவிடம் சொல்ல அவனே கொஞ்சம் தயங்குவான். ஆனால் மாதேசின் முகத்தை பார்த்தாலே வீட்டில் என்ன நடந்திருக்கிறது என்று அவராகவே புரிந்து கொள்வார். வீட்டிற்கு சென்று அவனை ஏதாவது சொன்னியா, அவன் ஏன் இப்படி உம்முன்னு இருக்கான் என்று கேட்டால் அப்பொழுது ஆரம்பிக்கும் சண்டை இரண்டு நாட்கள் வரை நடந்து கொண்டே இருக்கும். பிறகு தன் புருஷனை சமாதானப்படுத்துவதற்காக சில நேரம் நல்லவளாக நடித்து கொண்டிருப்பாள். ஒரு நாள் மாதேசிடம் அவனுடைய சித்தி ஒரு வேலையைச் சொல்ல அதை செய்யாமல் விளையாட்டு ஆர்வத்தில் அவன் விளையாடிக் கொண்டே இருந்தான். அதை பார்த்து ஆத்திரமடைந்த அவனுடைய சித்தி கம்பியை காய வைத்து அவன் இரண்டு கால்களிலும் நன்றாக சூடு போட்டு விட்டாள். அந்த வலி வேதனையை தாங்காமல் அழுது கொண்டு நொண்டிக் கொண்டே வெளியே ஓடி வந்து வாசலில் விழுந்து அழுதான். அதை பார்த்த அக்கம்பக்கத்தினர், ஏண்டி இந்த பிள்ளைய போட்டு இப்படி கொடுமைப்படுத்துற, சின்ன பையனுக்கு இப்படி காலில் சூடு வச்சிருக்கியே, அந்த வலி வேதனையை அந்த சின்ன குழந்தை எப்படி தாங்கும்? உன் காலில் சூடு வச்சா தெரியும்டி, உன்னைய சொல்லி குத்தமில்ல, உன்னைய தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் பாரு, அவனை சொல்லணும். இந்த வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கும் போதே வேலைக்கு சென்ற மாதேசின் அப்பா வீட்டுக்கு வர வாசலில் தன் மகன் மாதேஷ் காலில் காயத்தோடு கதறிக்கொண்டிருப்பதை பார்த்து மனம் துடிதுடித்து போய் என்னவென்று கேட்டதும் விஷயத்தைச் சொல்ல நேராக வீட்டிற்குள் சென்ற மாதேசின் அப்பா தன்னுடைய இரண்டாவது மனைவியை ஆத்திரத்துடன் அடித்தான். கோபமடைந்த அவள், உன் கூட வாழ்றதுக்கு நான் எங்க அம்மா வீட்டுல வாழா வெட்டியாவே இருந்துருவேன் என்று தன்னுடைய ஒரே மகளை அழைத்து கொண்டு அவளுடைய அம்மா வீட்டிற்கு சென்றாள். அதை பார்த்து கொண்டிருந்த மாதேசின் அப்பா, நீ இல்லைனா தாண்டி நான் நிம்மதியா இருப்பேன், திரும்ப என் வாழ்க்கையில வந்துடாத என்று ஆத்திரத்துடன் சொன்னதும் வேகமாக அவளுடைய அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். பிறகு மாதேசின் அப்பா அவனை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு சென்று சிகிச்சை அளித்தார். மூன்று மாதத்திற்கு பிறகு மாதேசின் கால்கள் எந்தவித காயமும் இன்றி சரியானது. அப்போது தன்னுடைய அம்மா வீட்டில் இருந்த மாதேசின் சித்தி அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தாள். இதை பார்த்து ஆத்திரமடைந்த மாதேசின் அப்பா, இப்ப ஏண்டி வர்ற, போடி வெளியே என்று துரத்த தன் அப்பாவிடம் கெஞ்சி தன்னுடைய சித்தியை வீட்டிற்குள்ளே அழைத்து வந்தான். அவள் வீட்டிற்கு வந்தாலும் மாதேசின் அப்பா அவளுடைய மனைவியிடம் பேசாமல் கோபமாகவே இருந்தார். தன் அப்பாவின் பக்கத்தில் படுத்திருந்த மாதேஷ் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு மனதில் குழப்பிக்கொண்டே இருந்தான். அப்படி அவன் மனதில் ஓடிய விஷயம், நான் இந்த வீட்டில் இருப்பதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்று தூங்கிக் கொண்டிருந்த அவனுடைய அப்பாவிற்கு தெரியாமல் அவனுடைய துணிமணிகளை ஒரு மஞ்சப்பையில் வைத்து எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக அந்த வீட்டை விட்டு வெளியேறினான். மறுநாள் காலை எழுந்திருத்த மாதேசின் அப்பா அவனை தேடி பார்த்தார். ஊரெங்கும் தேடியும் அவனை காணவில்லை. அவனுடைய துணிகளையும் காணவில்லை. அப்போதுதான் அவனாகவே எங்கோ சென்று விட்டான் என்று அவர் புரிந்து கொண்டார். தன் சுயநலத்திற்காக திருமணம் செய்து ஒரு பிஞ்சு குழந்தையின் மனதை இப்படி கஷ்டப்படுத்தி அவனாகவே இந்த வீட்டை விட்டு வெளியே போகச் செய்து விட்டோமே என்று அழுது கொண்டே இருந்தார். பிறகு ஒருவர் வந்து, உங்க மகன் பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்திருக்கான் என்று சொன்னதும் வேகமாக தன் மகனை கூட்டி வரச் சென்றார். ஆனால் அவன் வீட்டிற்கு வர மறுத்துவிட்டான். என்னைய ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்து விடுப்பா என்று அப்பாவிடம் கெஞ்சி அழுதான். பிறகு அங்கிருந்தே ஹாஸ்டலுக்கு சென்று தன் மகனை சேர்த்து விட்டுத்தான் வீட்டிற்கு வந்தார். விளையாட்டு பருவத்தில் உள்ள குழந்தைகளின் மனதை கஷ்டப்படுத்தி பார்ப்பதால் என்ன கிடைக்கிறது? குழந்தைகளை குழந்தைகளாக வாழ விடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.